அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சென்ற வருடம் நவம்பர் மாதம் அந்த ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு பிரதமர் மோடி அவர்களுடன் ஒரு பெண் அதிகாரி இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம், அந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலாக பரவப்பட்டது, பேசப்பட்டோம். ஸோ என்னவா இருக்கும், யார் அவங்க, அவங்க தான் வந்து பிரதமர் மோடிக்கு பாதுகாவலராக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் எழுந்தது. திடீர்னு ஏன் பிரதமர் முன்ன பக்கத்துலேயே போயிருக்காங்களே, ஸோ அவங்க யார், எந்த அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு நம்ம சர்ச் பண்ணி எல்லாமே பார்த்தப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஆமாம், அவங்க வந்துட்டு சிஆர்பிஎஃப்ல இருக்கக்கூடிய பூனம் குப்தா, அவங்க பேர் வந்து பூனம் குப்தா, சிஆர்பிஎஃப்ல இருக்காங்க, துணை கமாண்டராக பணிபுரிகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே என்ன அப்படின்னா, அவங்க வந்துட்டு பிரதமருக்கு வந்து பாதுகாவலராக இல்லை, குடியரசுத் தலைவருக்கு வந்து பாதுகாவலராக இருக்கிறாங்க. அது ஒரு வித்தியாசம் மட்டும்தான். ஸோ ஓகே, அதுக்கு என்ன இப்போது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு வந்துட்டு மேரேஜ் நடக்குது. பூனம் குப்தா வந்துட்டு சிஆர்பிஎஃப்ல துணை கமாண்டராக பணிபுரிகிறாங்க. மிக சிறப்பாக இப்போ வந்துட்டு குடியரசுத் தலைவர் அவங்களோட பாதுகாவலராக இப்போ இருக்காங்க. அவங்களுக்கும் காஷ்மீரில் இப்போ துணை கமாண்டராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அவினாஷ் குமார், இவங்க ரெண்டு பேருக்கும் தான் வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி மேரேஜ் நடக்குது. பட் எங்கே நடக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடியில் ஹிஸ்ட்ரியிலே இல்லாத அளவுக்கு முதல் முறையாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் அங்கே இருக்கக்கூடிய அன்னை தெரேசா வளாகத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணுறாங்க. ஸோ அது எப்படி ஒரு சாத்தியம் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். பூனம் குப்தா அவங்களுடைய மேரேஜ் பற்றி குடியரசுத் தலைவருக்கு தெரிய வருது. தெரிஞ்ச உடனே வந்துட்டு இவ்வளவு நாள் நமக்கு பாதுகாவலாக இருக்காங்க, ஸோ இவங்களுக்கு மேரேஜ் வேறு நடக்குது. இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது அனைவராலும் அறியப்பட்ட ஒரு பெண் அதிகாரியாக இருக்கிறாங்க. அந்த ஒரு போக்கு ப்ளஸ் வந்துட்டு அவங்களுடைய நன்னடத்தை, இது எல்லாமே வைத்து பார்க்கும் பொழுது ஹானர் பண்ணணும் அப்படின்றதுக்காக குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருக்கக்கூடிய அன்னை தெரசா வளாகத்திலேயே அவங்களுடைய மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பூனம் குப்தா அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவங்களுடைய நேட்டிவ் வந்துட்டு மத்திய பிரதேசம் தான். அங்கே இருக்கக்கூடிய சிவபுரியில் பிறந்தவங்க. அவருடைய அப்பா பேர் வந்துட்டு ரகுவீர் குப்தா. இவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய நவோதயா பள்ளியில் வந்துட்டு அலுவலக மேலாளராக பணிபுரிஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்களுடைய மூத்த மகள் தான் இவங்க. அப்போ இருந்தே வந்துட்டு நாட்டுக்காக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக படித்து வந்திருக்காங்க. அதே எண்ணத்தில் இருந்திருக்கிறாங்க. அந்த ஊர் மக்களெல்லாம் அவங்கள பற்றி சொல்லும் போதும் இந்த மாதிரியான ஒரு நல்ல கருத்து தான் சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த U P S C central armed police force இந்த எக்ஸாமில் எழுதி அதில் பாஸ் ஆகிட்டு ஸோ தேர்ச்சி பெற்ற பிறகு வந்துட்டு டேரெக்டாக துணை கமாண்டராக வந்துட்டு அவங்க பணியில் சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு இப்போ மேரேஜ் நடக்குது. ஸோ நம்ம இங்கேருந்தே விஷ் பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஒரு பெண் அதிகாரிக்கு மேரேஜ் நடக்குது அப்படி பார்க்கும்பொழுது, ஒரு பெண்ணுக்கு, அதுவும் நேர்மையான ஒரு சிஆர்பிஎஃப் அதிகாரிக்கு ஹானர் பண்ணுறதுக்காக மதிப்பிற்குரிய குடியரசுத் தலைவர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு அவங்களுடைய திருமணத்தையே வந்து இங்கே நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாகவும் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? மீண்டும் அடுத்தடுத்த பல செய்திகளோடு சந்திக்கலாம். நன்றி.